கட்சி கட்டுப்பாட்டுக்கு ஒத்து வராதவங்கன்னு சொல்லி பொதுக்குழு கூடி நீக்கப்பட்டவர் வந்து ஓ பன்னீர்செல்வம். அவர் வந்து தலைமைத்துவம்ங்கிறது ஒண்ணு இருக்கு. You know the meaning of தலைமைத்துவம்.
தலைமைத்துவம்.
அவர் பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் எவ்வளவோ போராட்டம், எவ்வளவோ பிரச்சனை, உள்கட்சி பிரச்சனை, அவரோட காலவாரத்துக்கு நடந்த துரோகம். எடப்பாடி பழனிசாமி தான் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக இருக்கணும், இப்ப இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் போகணும்னு சொல்லி ஆட்சிக்கே அவர் தான் ஃபிட்டு, அவரை தவிர வேற யாரும் தமிழ்நாட்டுல இல்லைங்கிற முடிவுல நாங்க இருக்கும்போது அதிமுகக்குன்னு இருக்கக்கூடிய அந்த குறிப்பிடத்தக்க ஓட் பேங்க் வந்து ஃபிக்ஸட் பெர்சன்டேஜ், அது அப்படி இருக்கு, அது மாறாது. அதுக்கு காரணம் என்னன்னா எங்க தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் போட்ட விதை. எனக்கு பிறகும் நூறாண்டுகளுக்கு பின்னும் இந்த இயக்கம் வாழும். திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஓட் பேங்க், அந்த சங்க் ஆஃப் ஓட் பேங்க்ஸுக்கு காரணம் திமுக கிடையாது. அனுபவம் இல்லாதவங்க வயசானவங்களா இருந்தா கொடுத்தா அவதி தான் படணும். அதுக்கு இப்போ உள்ள கவர்மெண்ட் டிஎம்கே கவர்மெண்ட் உதாரணம்.
Makkal three sixty nine நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க விஜய் ருஹி. இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தா ஒரு ஸ்பெஷலான கெஸ்ட் அப்படின்னே சொல்லலாம். அதிமுகவோட தலைமை கழக பேச்சாளர் Nellaiyappan Balaji சார் தான் இன்னைக்கு நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க கூட தான் இன்னைக்கு நம்மளுடைய கான்வர்சேஷன் ஸ்டார்ட் ஆக போகுது. Welcome sir.
வணக்கம் மேடம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கா சார், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேடம், சொல்லுங்க மேடம்.
Super sir. இப்போ பன்னீர்செல்வம் மற்றும் சசிகலா இருக்காங்க இல்லையா, சோ அவங்களுடைய ஆதரவாளர்கள் இணையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? அப்படி இணைஞ்சாங்க அப்படின்னா கட்சிக்கு பலம் இருக்குமா, இல்ல குழப்பம் ஏதாவது வருமா?
நீங்க வந்து ஆதரவாளர்கள்னு சொல்லுறீங்க. எங்களை பொறுத்தவரையில மேடம், எங்க தலைவர் எடப்பாடியாரை பொறுத்தவரையில பெரிய ஆதரவாளர்கள் அமைப்புங்கிறத அதை நாங்கள் சொல்ல முடியாது அவரை பொறுத்தவரையில. ஏன்னு கேட்டால் அவங்கெல்லாம் கட்சிக்கு எதிரான நிலைமையில செயல்பட்டு எங்க தலைமையால பொதுக்குழு கூடி நீக்கப்பட்டவங்க. எடப்பாடியார் தலைமையில ஒற்றை தலைமைங்கிற கேட்டகரியில வந்து அவரை நாங்கள் சுப்ரீமசி லீடராக ஏற்றுக்கிட்டப்போ கட்சி கட்டுப்பாட்டுக்கு ஒத்து வராதவங்கன்னு சொல்லி பொதுக்குழு கூடி நீக்கப்பட்டவர் வந்து ஓ பன்னீர்செல்வம். சரிங்களா? இன்னொன்று, சசிகலா அம்மாவை பற்றி கேட்டீங்க. நான் கட்சியில உள்ள வந்து உங்க கூட இணைஞ்சு செயல்படணும்னா நீங்க சசிகலாவை வந்து அதிமுகக்குள்ளேயே சேர்க்கக்கூடாதுங்கிற கண்டிஷனை ஓபிஎஸ் போட்டுத்தான் ரெண்டாயிரத்தி பதினேழுல உள்ளேயே வர்றார். அந்த சம்பவங்கள் அந்த காலத்துல நடந்தது தெரியுங்களா, எட்டு வருஷத்துக்கு முன்னால. ஆக அவர் வந்து இவங்க கூடாதுன்னாரு. எங்களோட தொண்டர்கள் வந்து கட்சி கட்டுப்பாட்டுக்கு மீறி செயல்படுவாங்கிறதுனால இவரை வேண்டான்னு நிர்வாகிகள்லாம் நாங்கள் வந்து நீக்கணும். அப்படி இருக்கும் பொழுது இந்த ரெண்டு பேராலையும் கட்சிக்குள்ள தேவையற்ற குழப்பங்கள், ஒரு கோஷ்டி பிரச்சனை, இந்த மாதிரியான உள்குத்து, இந்த மாதிரியெல்லாம் வந்து அதாவது கட்சி கட்டுப்பாடா நிர்வாகம் வந்து அருமையா இன்னைக்கு இருக்கிற அந்த ஒற்றுமைக்கு பங்கம் வந்துடும். ஏன்னா நாளைக்கு அந்த ஒற்றுமைக்கு பங்கம் வந்ததுன்னா ஆட்சியை பிடிக்கிற எங்களோட நடவடிக்கை நடவடிக்கைக்கு அது ஒரு தடைக்கல்ல ஆயிரும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல எங்களுடைய கட்சியினுடைய முடிவு, நிர்வாகிகளோட முடிவு, எல்லாத்துக்கும் மேல எங்களோட புரட்சி தமிழர் எடப்பாடியாரோட முடிவு. தவிர இன்னொன்னு நீங்க சொன்ன மாதிரி இல்லாம அவங்க அவருடைய போக்கு வந்து கட்சிக்கு திருப்திகரமா இல்லை, கட்சியோட ஒற்றுமையை குலைக்கிற மாதிரியான ஒரு செயல்பாடுகள்ல இருக்குங்கிறதுனால அவங்கள வந்து மறுபடியும் உள்ள சேர்த்துக்கிறதுங்கிறது இப்ப உள்ள சூழ்நிலைக்கு கேள்விக்குறிதான். ஆனால் எதாக இருந்தாலும் அதிமுக தொண்டர்கள் வந்து எங்க தலைவர் சொல்றதை நாங்க கேட்போம். எடப்பாடியார் என்ன முடிவு எடுக்கிறாரோ அதுதான் முடிவு. இன்றைய நிலைமையில அவர் வந்து இவங்க கட்சிக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி நீக்கப்பட்ட நிலைமையில இருக்கிறாங்க. அவங்க கட்சிக்கு சம்பந்தமே இல்லாம அவங்க கரவெட்டி கூட கட்டுறதில்லை. எங்களோட பார்ட்டியோட கட்சியோட கரை வேஷ்டி கூட ஓ பன்னீர்செல்வம் கட்டுறதில்லை. அதுக்கே கோர்ட் டைரக்ஷன் இருக்குது, தெரியுதுங்களா? அவங்க பண்றதே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது அவங்க உள்ள வந்தால் மறுபடியும் இந்த மாதிரியான குழப்பங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். அது எது எப்படி எதிர்காலம் எப்படிங்கிறது எங்களால் கணிக்க முடியாது. அதுக்கு எங்களுக்கு தகுதியோ அல்லது எங்களுக்கு உரிமையோ கிடையாது. எங்க தலைவர் என்ன முடிவு எடுத்தாலும் நாங்கள் ஏற்றுக்குவோம், சரிங்களா?
இப்போ
இன்னைக்கு இருக்கிற லெவல்ல அவங்க வந்து வெளியேற்றப்பட்டவர்கள், தெரியுதுங்களா? இன்னொன்று, அவங்க எண்ண ரீதியா, அதாவது மன ரீதியா பார்த்தா கூட எங்க எடப்பாடியார் வந்து பலம் பெறதையோ வெற்றி பெறதையோ அவர் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து ஒரு அசைக்க முடியாத சக்தியா இருந்து ஆட்சியை பிடித்து நல்லது பண்றதையோ அவங்க விரும்புற மனநிலையில இல்லை. அதனால இந்த சூழ்நிலையில அவங்க உள்ள வருவாங்கங்கிற நம்பிக்கை என்னை பொறுத்தவரை தனிப்பட்ட முறையில இல்லை.
ஓகே, இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸோட சட்டமன்ற தேர்தலில் வந்து எடப்பாடி பழனிசாமி தான் வந்து முதல்வரா வராங்க அப்படின்றது கன்ஃபார்மா இருக்குமா, இல்ல அவங்களுக்கு ஈக்குவலா யாராவது இன்னொரு பர்சன் அப்படி ஏதாவது இருக்கா?
எங்க கட்சியிலையா?
எஸ், அதிமுகல.
நீங்க இந்த மாதிரி மன்னிக்கணும் மேடம், இந்த மாதிரி ஒரு கேள்வியை அதிமுக தொண்டர்கள்ட்டயோ நிர்வாகிகள்கிட்டயோ கேட்கக்கூடாது மேடம். ஏன்னு கேட்டா எங்களுடைய தலைவர் அவர் அவர் புரட்சி தமிழர் எடப்பாடி ஐயா வந்து பார்ட்டியோட லீடர். இன்னைக்கு அவரை விட்டா இந்த இயக்கத்தை வந்து வெற்றியை நோக்கி கொண்டு போறதுக்கோ அல்லது இந்த கட்சியை வந்து இவ்வளவு தூரம் கட்டுப்பாடா வைக்கிறதுக்கோ ஒரு அவர் சொன்னா கேட்கிற அளவுக்கு ஒரு ஆளுமை எங்க கட்சியில வந்து இன்னைக்கு லெவல்ல இப்போ இன்னைக்கு லெவல்ல வந்து அவர் தான் அதுக்கு வந்து தகுதியான நபர். ஏன்னு கேட்டா அவர் already has proved his supremacy. அவர் வந்து தலைமைத்துவம்ங்கிறது ஒண்ணு இருக்கு. You know the meaning of தலைமைத்துவம், ஆளுமை.
தலைமைத்துவம்.
அதை வந்து அவர் நிரூபிச்சிட்டார். நாலரை வருஷ ஆட்சியில அருமையான ஆட்சியை கொடுத்தாரு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு கட்சி ஆட்சியை இழந்ததுக்கு பிறகு கூட இன்னைக்கு நாலு வருஷம் ஆச்சு, அஞ்சு வருஷம் ஆகுது, அடுத்த தேர்தலுக்குள்ள போறோம். இந்த அஞ்சு வருட காலத்துல கூட அதிமுக தான் இன்னைக்கு மக்களுடைய ஆதரவுல இருந்து அப்படியே அதை வந்து கட்டி காக்கிற வேலையை அவர் வந்து திறமையா கையாண்டதுனால அந்த எங்களோட ஓட் பேங்கை மேனேஜ் பண்றது பெரிய விஷயம். அதிமுக வெற்றி வாய்ப்பை இழந்த காலத்துல கூட அவரோட தலைமையில சந்திச்ச தேர்தல்கள்ல அந்த குறிப்பிடத்தக்க பாரம்பரியமான பரம்பரையான ஓட்டுகளை வந்து குறிப்பிடத்தக்க அளவுக்கு கூடுமானவரை பெற்றிருக்கு. சூழ்நிலையின் தாக்கம் கருதி கொஞ்சம் எங்களுக்கு மாறுதல்கள் இருந்திருக்கலாம், அது பல விதமான காரணங்கள் இருக்கும். ஆனா அதிமுகக்குன்னு உள்ள ஓட்டு கிட்டத்தட்ட எவ்வளவு மோசமான பிரச்சனைகளை வந்து அடுத்தவங்களோட போலித்தனமான வாதங்கள்னாலையும் பரப்புரையினாலையும் மீடியாக்களுடைய தேவையற்ற கருத்துக்கள்னாலையும் மக்களோட மனசை மாத்துற மாதிரி மயக்கிற மாதிரியான சம்பவங்களாலையும் எங்களோட வாய்ப்புகள் வந்து தட்டி பறிக்கப்பட்டாலும் ஒரு நாலஞ்சு மூணு நாலு பர்சன்ட் தான் எங்களை விட போயிருக்குமே தவிர குறிப்பிட்ட மினிமம் டுவெண்ட்டி பர்சன்ட் அண்ணன் எவ்வளோ அந்த அம்மா காலத்துல இருந்தே அப்பவே இருந்தது. அந்த காலத்துல உள்ள ஓட்டை வந்து தக்க வைக்கிற வேலையை வந்து பண்றது பெரிய விஷயம் அம்மா இல்லாத டயத்துல. அதை எடப்பாடியார் பண்ணினார்.
கண்டிப்பா.
அவர் பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் எவ்வளவோ போராட்டம், எவ்வளவோ பிரச்சனை, உள்கட்சி பிரச்சனை, அவரோட காலவாரத்துக்கு நடந்த துரோகம் எல்லாத்தையும் மீறி அவர் வந்து இன்னைக்கு அதிமுக வந்து இவ்வளவு பெரிய ஸ்ட்ராங்கான ஒரு ஒரு ஸ்ட்ராங்கா அந்த பேஸ் உள்ள ஒரு கட்சியா வச்சிருக்காருன்னா அது அவரால் தான் முடியும். அவரோட பேச்சுக்கு தான் கட்டுப்படுறாங்க. அவர்கிட்ட அந்த ஆளுமைத்தன்மை இருக்குது, ராஜதந்திரம் இருக்குது, எல்லாத்துக்கும் மேல அரசியல் சாணிக்கத்தனம் இருக்குது. அது இருந்ததுனாலதான் அந்த நாலரை வருஷம் அம்மா காலத்துக்கு பிறகு அந்த கவர்மெண்ட்டை வந்து ஃபுல் டேர்ம் கன்டினியூ பண்ண முடிஞ்சது.
இந்த கட்சி.
அம்மா காலத்துக்கு after demise of our leader அம்மா புரட்சி தலைவி அம்மாவோட காலத்துக்கு அப்புறம் இந்த கட்சியவும் ஆட்சியும் நிலைநிறுத்தினதுல எடப்பாடியாருக்கு வந்து பெரும் பங்கு இருக்கு. அந்த கெப்பாசிட்டி, கேப்பபிலிட்டி அவருக்கு தான் இருக்கு. அந்த சுப்ரீமசி இருக்கிறதுனால தான் மத்தியில் இருக்கக்கூடிய அரசாங்கமும் எத்தனையோ பிரச்சனைகள் வந்தா கூட அவரோட தன்மை தலைமை தமிழ்நாட்டுக்கு வேணும், எடப்பாடி பழனிசாமி தான் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக இருக்கணும், இப்ப இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் போகணும்னு சொல்லி சில கருத்து மாறுபாடுகள் இருந்திருக்கலாம், சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கலாம், எல்லாத்தையும் ஓரங்கட்டி வச்சுட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டை காப்பாற்றணும் திமுக எதுன்னு சொல்லி மேல இருக்கிற பிஜேபி ஒரு முடிவையும் எடுத்து இன்னைக்கு இந்த கூட்டணிக்கே அவர் தான் தலைவர். என்டிஏக்கு வந்து இப்போ என்டிஏங்கிறது வந்து தேசிய அளவிலான ஒரு அமைப்பு, அதில் பாஜக அங்கம் வகிக்கிறது அங்கம் வகிக்குது. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில இந்த கூட்டணிக்கு தலைமைன்னா அதிமுக தலைவர் சுப்ரீமசி அவர் எடப்பாடியார் தான் அதுக்கு தலைவர். அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளரும் கூட, அவர் தான் முதலமைச்சர், கண்டிப்பா முதலமைச்சராகவும் ஆவார். அதனால இந்த இடத்துக்கு வந்து வேற யாரையும் நினைச்சு பார்க்கக்கூடிய அளவுக்கு இப்போ உள்ள சூழ்நிலையும் இடம் கொடுக்காது. இந்த அவர் இருக்கும் பொழுது மற்றவங்களை வந்து அங்கே நினைச்சு பார்க்கறதுங்கிறது தப்பான ஒரு காரியம். ஏன்னு கேட்டால் அந்த கட்சியை வாழ வைக்கிறவர் ஒரு ஒரு முதலமைச்சராக இருந்து தமிழக மக்களுக்கு எவ்வளோ நல்லது பண்ணி ப்ரூவ் பண்ணிட்டாரு. அவரை விட்டா இன்னைக்கு வந்து ஆட்சிக்கே அவர் தான் ஃபிட்டு, அவரை தவிர வேற யாரும் தமிழ்நாட்டில் இல்லைங்கிற முடிவில் நாங்கள் இருக்கும்போது நாங்கள் கட்சிக்கு முதலமைச்சர் வேட்பாளருக்கு வேற யாரையும் கனவுல கூட அதிமுக தொண்டன் நினைக்க மாட்டான்ங்கிறத மேடத்திட்ட நான் தெளிவாக சொல்லிக்கிறேன் மேடம்.
ஓகே.
சரிங்களா?
இப்போ அதிமுகவுடைய ஓட் பேங்க் வந்து குறைஞ்சிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது உண்மையா?
இல்லை மேடம், ஓட் பேங்க் வந்து எங்களுக்குன்னு உண்டான ஃபிக்ஸர் ஓட்டு, அதாவது அதிமுகக்குன்னு இருக்கக்கூடிய அந்த குறிப்பிடத்தக்க ஓட் பேங்க் வந்து ஃபிக்ஸட் பெர்சன்டேஜ், அது அப்படி இருக்கு, அது மாறாது. அதாவது பரம்பரை பரம்பரையா அதிமுகக்கு ஓட்டு போடுறவங்க என்னைக்குமே மாற மாட்டாங்க. இது எல்லா கட்சிக்கும் பொருந்தும். தமிழ்நாட்டில் உள்ள ஒரு பெக்குலியாரிட்டி என்னன்னாச்சுன்னா, இருக்கிற ஓட்டர்ஸே அதிக ஓட்டர்ஸ் ஏடிஎம்கே தான்.
ஏடிஎம்கே.
அதிமுகவுக்கு தான் நிர்வாக பலம், கட்சி பலம், ஓட்டர் பலம் எல்லாமே அதிமுகவுக்கு தான் அதிகம் அந்த காலத்துல இருந்து. அதுக்கு காரணம் என்னன்னா, எங்க தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் போட்ட விதை, தெரியுதுங்களா? ஒரு ஃபேமிலி எடுத்துக்கோங்க, ஒரு அப்பா இருப்பார், ஒரு அம்மா இருப்பார், ரெண்டு ஒரு ஒரு ரெண்டு ஒரு பையன் ஒரு ரெண்டு பையன் ரெண்டு பொண்ணு, அந்த காலத்துல உள்ள வழிமுறை நாலு குழந்தைங்க இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த அப்பா எம்ஜிஆரோட ஃபேனாக இருந்து எம்ஜிஆரோட ரசிகராக இருந்து அதிமுக மெம்பராக இருந்தாருன்னு வச்சுக்கோங்க. மன்றத்துல இருந்து வந்திருக்காரு, கட்சி பணியாற்றாரு வச்சுக்கோங்க. அந்த அப்பா பேச்சை கேட்டு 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 அந்த அம்மா அதிமுக ஆதரவாளராக இருப்பாங்க. நாலு குழந்தைகளும் தலைவரோட ஆதரவாளர்களாக இருப்பாங்க. இது இயற்கை, கரெக்டுங்களா? சைக்காலஜிக்கலா, தெரியுதுங்களா? இது அந்த காலம், ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னால. இந்த நாலு குழந்தைங்களும் இப்போ பெரியவங்களா இருப்பாங்க. அவங்கெல்லாம் இப்போ வந்து அப்பா இருபது வயசு பதினஞ்சு வயசு இருந்தவங்கெல்லாம் பத்து வயசு இருந்தவங்கலாம் இன்னைக்கு ஐம்பது வயசு ஆயிருப்பாங்க, தெரியுதுங்களா? அவங்களுக்கும் கல்யாணம் ஆகி அவங்களுக்கு ஒரு இருபது வயசுல குழந்தைகள் இருப்பாங்க. நான் சொல்ற லாஜிக் புரியுதா?
புரியுது.
புரியுதுங்களா?
கண்டிப்பா.
அவன் என்ன பண்ணுவான்னாச்சுன்னா அதே மாதிரி அதிமுக சார்பு நிலையத்தான் எடுப்பாங்க. அப்போ எம்ஜிஆரோட ஃபேனா இருந்து எப்படி அந்த ஃபேமிலி அதிமுக சப்போர்ட்டர்ஸா இருந்ததோ, அந்த சிப்ளிங்ஸ் அந்த பிரான்ச்சஸ் பிரியும் இல்லையா, அந்த பையனுக்கு கல்யாணம் ஆகி அவனுக்கு ரெண்டு குழந்தைகள் பிறக்கும், அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி அதுக்கு ஒரு ரெண்டு குழந்தைகள் பிறக்கும். கிட்டத்தட்ட அந்த குடும்பத்துல இப்போ ஒரு அந்த ஜென்ரேஷன்ல தாத்தா பாட்டி ஒரு பத்து பதினஞ்சு பேர் வந்துடுறாங்களா, அந்த பத்து பதினஞ்சு பேரும் அதே ரெட்டை இலை சார்பு நிலையத்தான் எடுப்பாங்க. முதல்ல என்னைக்குமே மனசுல பதியறது, சின்ன வயசுல பதியறது அப்படி கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். ஆட்டோமேட்டிக்கா திமுக எதிர்ப்பு, எம்ஜிஆர் ஆதரவு, அம்மா ஆதரவு அப்படின்னு அதிமுகல வரும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா அவங்க வந்து ரெட்டை இலையை நோக்கி அதிமுக சார்புல தான் அந்த வாழ்க்கை முறையவே அவங்க அமைச்சிருப்பாங்க. கட்சி உறுப்பினரா இல்லாட்டா கூட நான் சொல்றேன், நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சிருச்சுங்களா?
புரியுது.
மெம்பராகி பணி செய்யணும், நிர்வாகம் பண்ணணும்னு நான் சொல்ல மாட்டேன். ஆதரவாளர்களா இருக்கலாம், அனுதாபியா இருக்கலாம், அர்த்தம் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தா கூட நேச்சுரல். இப்போ உங்களையே எடுத்துக்கோங்களேன், உங்களுக்குன்னு மனசுக்குள்ள ஒரு ஐடென்டிட்டி இருக்கும், ஓட்டிங் இருக்கும், உங்க அப்பா அம்மாவுக்கு ஒரு போக்கு இருக்கும்.
கண்டிப்பா. போக்கு இருக்கும்.
மேக்சிமம் உங்க அப்பா அம்மா பேச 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 உங்க காதுல அது விழும். அது வந்து அவங்க ஒரு சார்பா ஒரு கருத்துக்களை எடுக்கும்போது நீங்க என்ன பண்ணுவீங்க என்னாச்சுன்னா, நம்ம அப்பா இதுதான் பேசுறாரு, இதுதான் கரெக்டா இருக்குமான்னு ஒரு முடிவுக்கு வருவீங்க. நீங்க அந்த முடிவுக்கு வந்துருவீங்க, உங்க அப்பாவுக்கு வயசாயிரும். நீங்க என்ன பண்ணுவீங்க, உங்களோட ப்ராட்டப்ல வந்து உங்களோட குழந்தைகளுக்கு மேக்சிமம் அதைத்தான் கொண்டு போவீங்க. அந்த போக்கு அப்படித்தான் இருக்கும், மேக்சிமம் மாறாது. இது நூறு பேர் இருந்தீங்கன்னாச்சுன்னா எண்பது பேரோட பார்வை வந்து அப்படித்தான் இருக்கும். ஒரு சில இது ட்ராக் மாதிரி போகும், தெரியுதுங்களா? எங்களை பொறுத்தவரை நாங்க என்ன சொல்லுவோம், அந்த ட்ராக் மாதிரி போனதுமே சர்டன் ஸ்டேஜுக்கு பிறகு மறுபடியும் பேக் டு பெவிலியனா திரும்பிடும்.
வந்துரும்.
அதிமுகவோட சிறப்பு அது. அதனால அதனாலதான் என் புரட்சி தலைவி அம்மா சொன்னாங்க, எனக்கு பிறகும் நூறாண்டுகளுக்கு பின்னும் இந்த இயக்கம் வாழும். அந்த அம்மா பேசினது கேட்டிருப்பீங்க, வீடியோ பார்த்துருப்பீங்க, கரெக்டுங்களா?
கண்டிப்பா. கண்டிப்பா.
அதுதான் நிலைமை. அதனால நாங்கள் வந்து we are strong. எங்களோட ஓட் பேங்க் குறையலைங்க மேடம். ஆனால் எந்த கட்சிக்குமே வந்து அதே தான் இருக்குன்னு சொல்ல முடியாது. திமுகவோட ஓட்டுலாம் அது அதல பாதாளத்துக்கு போயிருக்கு. அம்மாவோட தொண்ணூத்தி ஓராவது வருஷம் அம்மா வெற்றி பெறும் பொழுது வாஷ் அவுட் ஆயிருக்கு டிஎம்கே. என்னெல்லாம் பண்ணணும் வடிச்சு தொடச்சி எரிஞ்ச மாதிரி போயிருக்குது. அவ்வளவு அதல பாதாளத்துக்கு உங்களோட ஓட் ஷேர்லாம் போயிருக்குது. ஆனால் அதிமுக அப்படி இல்லையே. ரெண்டாயிரம் அதுவும் குறிப்பா தலைவர் காலத்துக்கு பிறகு, அம்மா காலத்துக்கு பிறகு, எடப்பாடியார் தனித்துவமா தலைமைத்துவத்தை ஏ ஏத்துக்கிட்ட பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நாங்கள் பார்லிமெண்ட் எலெக்ஷனை பிஜேபி கூட சேர்ந்து சந்திச்சோம்.
கண்டிப்பா.
அப்போ எங்களுக்கு வெற்றி கிடைக்கல. நீங்க அப்போ உள்ள ஓட்டு எடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல அதுக்கப்புறம் ரெண்டு வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அசம்பிளி எலெக்ஷன் நடந்தது. அதுக்கும் இதுக்கும் உண்டான அந்த ஓட்டுக்கு உண்டான வித்தியாசத்தை பார்த்தீங்கன்னா, நான் தான் சொன்னேனே, அந்த கொஞ்சம் மாறி போனா கூட அந்த ட்ராக் மாறி போனா கூட பேக் டு பெவிலியன் வந்துருவாங்கன்னு வந்துட்டாங்க.
கண்டிப்பா போறவங்க திரும்பி வருவாங்க.
நீங்க பாத்தீங்கன்னா அந்த டிஃபரன்ஸ் குறைஞ்சிக்கிட்டே வரும், தெரியுதுங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எங்களுக்கு கூட்டணி பலமே கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஓட் பேங்க், அந்த சங்க் ஆஃப் ஓட் பேங்க்ஸுக்கு காரணம் திமுக கிடையாது. காங்கிரஸ் இருக்கு, வலது கம்யூனிஸ்ட் இருக்கு, இடது கம்யூனிஸ்ட் இருக்கு, திருமாவளவன் இருக்காரு, தெரியுதுங்களா? இன்னும் எத்தனையோ ஒரு ஜாதி அமைப்புகள், மத ரீதியான அமைப்புகள்லாம் அவங்க கூட வச்சிருக்கிறாங்க திமுகக்கு. எல்லாத்துக்கும் மேல பணபலம் இருக்குது, எல்லாத்துக்கும் மேல மீடியா சப்போர்ட். எல் அவ்வளவு மீடியாவும் ஸ்டாலின் வந்து இயேசு புத்தரோட மறுபிறப்புன்னு சொல்ற மாதிரி தான் தமிழ்நாட்டுல வச்சிருக்கிறாங்க, தெரியுதுங்களா? அந்த மாதிரியான சூழ்நிலையில இருக்கும் பொழுது இவ்வளத்தையும் மீறி கூட்டணி பலமே இல்லாம பிரதமர் யாருன்னே சொல்லாம எங்க கட்சி ஒரு கோடி ஓட்டு வாங்கியிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் இப்போ கடந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல ஏடிஎம்கே எங்க கூட கூட்டணியில இருந்தது நம்ம சகோ அக்கா பிரேமலதாவோட தேமுதிக மட்டும்தான்.
கண்டிப்பா லாஸ்ட் பார்லிமெண்ட்.
அப்புறம் எஸ்டிபிஐ இருந்தது. இதை தவிர குறிப்பிடத்தக்க கட்சியே இல்லைங்க. நாங்க பிரதமர் யாருன்னே நாங்க சொல்லல. அப்ப எங்க கூட பிஜேபி அலையன்ஸ் கிடையாது. அப்படியும் அதிமுக வண்டிக்கு ஒரு கோடி பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. நீங்க டேட்டா எடுத்து பாத்தீங்கன்னா தெரியுது. அந்த சூழ்நிலையிலையும் அப்படின்னா நீங்களுக்கு வாக்கு வங்கி நாங்க அப்படி இன்டாக்டா கொண்டு போறோமா இல்லையா, தெரியுதுங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
இதோட கிராஃப் இனிமேல் வரக்கூடிய காலத்துல ஏறத்தான் செய்யும், இறங்குறதுக்கு வாய்ப்பே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இது டபுள் ஆகி பெரிய ஒரு மெஜாரிட்டியில ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது சதவீத ஓட்டிங் பலத்தோட எங்க கட்சி ஆட்சிக்கு வரும் மேடம். இன்னைக்குள்ள தமிழ்நாட்டு ட்ரெண்ட் அதுதான். இந்த டிஎம்கே கவர்மெண்ட் எப்போ போகும், எப்போ அடுத்த கவர்மெண்ட் வரும் அப்படின்னா அதுக்கு அல்டர்னேட்டிவ் அவர் மட்டும்தான்.
ஏடிஎம்கே வரும். ஏடிஎம்.
ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு மேன்.
கண்டிப்பா
ஒரு புதுசா வந்துட்டு நான் இன்னைக்கு பண்றேங்கிற மாதிரி பண்ணினேன்னா அது மக் இவ்வளவு பெரிய நிர்வாக பொறுப்பை வந்து மக்களை மேனேஜ் பண்ணக்கூடிய பொறுப்பை வந்து ஏற்கனவே திறமையா கையாண்டவங்க மத்தியில தான் கொடுக்கணும். அனுபவம் இல்லாதவங்க வயசானவங்களா இருந்தாலும் கொடுத்தா அவதி தான் படணும். அதுக்கு இப்போ உள்ள கவர்மெண்ட் டிஎம்கே கவர்மெண்ட் உதாரணம். வயசாயிடுச்சுங்கிறதுனால வந்து நிர்வாக திறமை வந்துடாது, தெரியுதுங்களா? ஏஜை வச்சு நிர்வாக திறமை வந்துடாது. அதுக்குன்னு சில ஸ்டஃப் இருக்கணும், அனுபவங்கள் இருக்கணும், தெரியுதுங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
நல்ல எண்ணம் இருக்கணும் எல்லாத்துக்கும் மேல.
இவ்வளவு நேரம் எங்க கூட ரொம்ப அழகா டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி sir.
Thank you ma'am.
Thank you sir. Thank you so much.
வாழ்க தமிழ். வணக்கம்.